NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பகலறியான் திரைப்பட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. ரிஷிகேஷ் என்டர்டைன்மெண்ட்ஸ் சார்பில் லதா முருகனின் தயாரிப்பில் அறிமுக இயக்குநர் முருகன் இயக்கத்தில் எட்டு தோட்டாக்கள் புகழ் வெற்றி நாயகனாக நடிக்க சஸ்பென்ஸ் கலந்த த்ரில்லர் திரைப்படமாக உருவாகியுள்ள திரைப்படம் பகலறிவான். விரைவில் திரைக்கு வரவுள்ள இப்படத்தின் இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று படக்குழுவினருடன் திரை பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. விழாவினில் இயக்குநர் தயாரிப்பாளர் முருகன் பேசும்போது, இந்த திரைப்படம் பல இன்னல்களுக்கிடையில் உருவான திரைப்படம், பல வருட கனவு இது. இப்படத்தின் அனைத்து கலைஞர்களும் எனக்கு பெரும் உறுதுணையாக இருந்து உழைத்தார்கள். அவர்கள் அனைவருக்கும் நேரத்தில் நன்றி சொல்லிக் கொள்கிறேன். எங்களை வாழ்த்த வந்திருக்கும் அனைத்து திரைக்கலைஞர்களுக்கும் நன்றி. விநியோகஸ்தர் காசிநாதன் மற்றும் கண்ணன் சார் படம் பார்க்காமலே விநியோகிக்க ஒப்புக்கொண்டனர். அவர்களுக்கும் நன்றி. இப்படம் முடிவதற்கு பணம் தந்தவர்கள் சடையாண்டி, கஜேந்திரன், விஸ்வை கருப்பசாமி இருவர்தான். அவர்களால் தான் இப்படம் சாத்தியமானது. அவர்களுக்கு என் மிகப்பெரிய நன்றிகள். இப்படம் உங்கள் எல்லோரையும் மகிழ்விக்கும். அனைவருக்கும் என் நன்றிகள். இசையமைப்பாளர் விவேக் சரோ பேசும்போது, இது என் முதல் படம். நான் பல டிவி விளம்பரங்கள் நிகழ்ச்சிகளுக்கு இசையமைத்திருந்தாலும் திரைப்படம் என்பது மிகப்பெரிய விஷயமாக தான் இருக்கிறது. இந்த படம் என்னால் முடியும் என நான் நம்பி என்னிடம் ஒப்படைத்த இயக்குனர் தயாரிப்பாளர் முருகனுக்கு நன்றி. இந்த படத்திற்காக 4-5 முறை மாற்றி மாற்றி இசையமைத்துள்ளேன். இதுவரை பார்த்த எல்லோருமே பாராட்டியுள்ளார்கள். உங்களுக்கும் பிடிக்கும் என நம்புகிறேன். நடிகர் வெற்றிக்கு இந்த படம் மிக வித்தியாசமாக இருக்கும். இதுவரை பார்த்திராத வெற்றியை பார்க்கலாம். படம் கண்டிப்பாக மிக வித்தியாசமான அனுபவமாக இருக்கும். மே 24ஆம் தேதி படம் வருகிறது. ஆதரவு தாருங்கள் என்றார். நடிகை விஷ்ணுபிரியா பேசும்போது, எனக்கு வாய்ப்பளித்த இயக்குநருக்கு நன்றி. நல்ல கதாபாத்திரம், மிக நல்ல அனுபவமாக இருந்தது. படத்தில் அனைவருமே எனக்கு மிகுந்த ஆதரவாக இருந்தார்கள். இப்படம் உங்கள் அனைவருக்கும் பிடிக்கும். ஜனரஞ்சகமான படமாக இருக்கும். பார்த்து ஆதரவு தாருங்கள் என்றார். நாயகி அக்ஷயா கந்தமுதன் பேசும்போது, எனக்கு இயக்குனர் முருகன் அண்ணாவை பர்சனலாக தெரியும். மிக திறமையானவர். சினிமா மீது காதல் கொண்டவர். என்னை நம்பி இந்த கதாபாத்திரத்தை தந்ததற்கு நன்றி. இந்த படத்தில் உழைத்த அனைவரும் முழு அர்ப்பணிப்புடன் உழைத்தனர். நிறைய இரவு காட்சிகள் என்பதால் மிகவும் கஷ்டப்பட்டு உருவாக்கினோம். வெற்றி சார் இந்த படத்தில் மிக வித்தியாசமாக எடுத்துள்ளார். அவர் இந்த படத்திற்காக நிறைய உழைத்துள்ளார். இந்த படம் எனக்கு கனவு படம். 2 வருட உழைப்புக்கு பிறகு வரும் படம். அனைவருக்கும் ஆதரவு தாருங்கள் என்றார். இயக்குனர் ஆர் உதயகுமார் பேசும்போது, ஒவ்வொருவரும் பேசும்போது இப்படம் சிரமப்பட்டு எடுத்ததாக சொன்னார்கள். சினிமா என்பது சாதாரணமில்லை. தாயின் பிரசவ வேதனைக்கு நிகரானது. சோதனைகளையும் வேதனைகளையும் கடந்து சாதித்தால் மட்டுமே சினிமாவில் ஜெயிக்க முடியும். நடிகர் வெற்றி மிக தனித்துவராக தனக்கு பிடித்த நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிக்கிறார். எல்லாவற்றையும் தாண்டி இத்தனை புதுமுகங்களுடன் இணைந்து பணியாற்றுவதை கண்டிப்பாக பாராட்ட வேண்டும். இன்று முழு கதையும் சொல்லும் தைரியம் இயக்குநரும் இல்லை. இம்மாதிரி சூழ்நிலையில் நல்ல கதைகளை தேடி தேர்ந்தெடுத்து நடிக்கும் வெற்றிக்கு வாழ்த்துக்கள். டெய்லர்லேயே படத்தின் தரம் தெரிகிறது. இப்படத்தை உண்மையான அர்ப்பணிப்புடன் உருவாக்கியிருக்கும் குழுவிற்கும் என் வாழ்த்துக்கள். படம் வெற்றி பெற என் வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் சுப்பிரமணிய சிவா பேசும்போது, இந்த குழுவில் யாரையுமே எனக்கு தெரியாது. நேற்று என் நண்பர் ஒளிப்பதிவாளர் வேல்முருகன் மூலம் இந்த படத்தின் குழுவினர் சந்தித்தேன். 15 வருடங்களாக கோடம்பாக்கத்தில் நடிகராக அலைந்தவர் தான் முருகன். இவர் மாதிரி பலரை பார்த்திருக்கிறேன். இன்னும் கனவுகளோடும் அலையும் மனிதர்களின் சோகம் சொல்ல முடியாதது. அப்படி இருந்த முருகன் தனக்கான வாய்ப்பை தானே உருவாக்க எண்ணி இந்த படத்தை எடுத்துள்ளார். அதிலும் வித்தியாசமான படங்கள் மட்டுமே செய்யும் வெற்றியை ஒப்புக்கொள்ள வைத்துள்ளார். அதிலேயே ஜெயித்து விட்டார். வாய்ப்புகள் தந்து தந்து புதியவர்களை உருவாக்கியவன் சின்ன வயதுக்காரன் என்றாலும் அவன் குருவாகி விடுவான். அந்த வகையில் வெற்றி குருதான். இந்த புதிய முகங்கள் எல்லோரும் இணைந்து தமிழ் சினிமாவிற்கு புத்துணர்ச்சியை ஊட்டட்டும் என வாழ்த்துகிறேன். இந்த படத்துக்கு என் வாழ்த்துகின்றார். இயக்குனர் பேரரசு பேசும்போது பகலறியான் என்றால் பகலை அறியாதவன் என்பதுதான் அர்த்தம். இன்றைய இளைஞர்கள் பகல் அறியானாகத்தான் இருக்கிறார்கள். சினிமா இசையமைப்பாளர்கள் எப்போதும் பகல் அறியானாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு இரவில் நடக்கும் கதையை பரபரப்பாக படமாக்கியுள்ளார்கள். நடிகர் வெற்றி தொடர்ந்து தேர்ந்தெடுக்கும் கதைகள் வியப்பை தருகிறது. ஒவ்வொரு படத்திலும் வித்தியாசமான கதையை தேர்ந்தெடுத்து ஜெயிக்கிறார். ஒரு புதுமையான கதைகளை அர்ப்பணிப்போடு உழைத்திருக்கும் குழுவிற்கு என் வாழ்த்துக்கள். படம் வெற்றி பெற வாழ்த்துகின்றார். நடிகர் வெற்றி பேசும்போது எங்களை மதித்து எங்களை வாழ்த்த வந்த ஜாம்பவான்கள் நன்றி. இந்த படம் முழுக்க முழுக்க ஒரு இரவில் நடக்கும் கதை. நண்பர் கிஷோர் மூலம்தான் இந்த படம் கிடைத்தது. கதை சொன்ன போதே எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. உடனே நான் செய்கிறேன் என ஒப்புக்கொண்டேன். ஒளிப்பதிவு அபிலாஷ் இந்த படத்துக்கு பிறகு பெரிய அளவில் பேசப்படுவார். பின்னணி இசை எனக்கு மிகவும் பிடித்திருந்தது. எல்லோரும் படத்தின் பட்ஜெட்டை புரிந்து கொண்டு படத்திற்காக முழு அர்ப்பணிப்புடன் உழைத்தார்கள். நல்ல படத்திற்கு ஆதரவு தரும் பத்திரிகை நண்பர்கள் இந்த படத்திற்கு உங்கள் ஆதரவை தாருங்கள், நன்றி என்றார். எடுத்துவிடார்கள் மற்றும் ஜீவி ஆகிய திரைப்படங்கள் நடித்துள்ள வெற்றி இந்த திரைப்படத்தில் கதாநாயகன் நடித்துள்ளார். அக்ஷய கந்தமுதன் நாயகியாகவும் பிரபல நடிகர் சாய் தீனா முக்கிய கதாபாத்திரம் நடித்துள்ளார். இத்திரைப்படத்திற்கான மூலக்கதை கிஷோர்குமார் எழுதியுள்ளார். விவேக் சரோ இசையமைக்க அபிலாஷ் PMY ஒளிப்பதிவு செய்துள்ளார். மேலும் கோபி கருணாநிதி கலை வடிவமைப்பாளராகவும் ராம்குமார் சண்டை பயிற்சியாளராகவும் இத்திரைப்படத்தில் பணியாற்றியுள்ளார். பகலறியான் தமிழ் த்ரில்லர் படங்களில் முக்கியமானதாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் மே 27ஆம் தேதி உலகமெங்கும் பட திரையரங்குகளில் வெளியாகிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தின் செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.